கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி ஒன்று. கர்த்தருடைய மகிமை என்றைக்கும் விளங்கும், கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் தமது மகிமையை உங்கள் வாசஸ்தலத்திலே அதிகமாக இறக்கும்படி விரும்புகிறார். கர்த்தருடைய மகிமையினாலே வருகிற ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். கர்த்தருடைய மகிமையை காண்பாய் என்று மார்த்தாளுக்கு சொன்ன பொழுது கல்லறை தோட்டத்திலே களிப்பின் சத்தம் தொனித்தது போல இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல போராட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய மகிமை விளங்கும் பொழுது ஒரு களிப்பின் சத்தம் அங்கு தொனிக்க போகிறது. கலங்காதிருங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தமது மகிமையினாலே உங்களை நிரப்பி தமது மகிமையை உங்கள் மேல் விளங்க பண்ணி உங்கள் பேரை உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையினாலே குறைவுகள் நிறைவாக போகிறது, தரித்திரங்கள் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் ஜெகஜோதியாய் இறங்க கர்த்தருடைய மகிமைக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் தமது கிரியையிலே அவர் மகிழ போகிறார். மகிமை உங்கள் மேல் இறங்கும் பொழுது கர்த்தர் மகிழுகிறாராம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? எங்கள் மகிமையின் பிதாவே, இந்த நாளிலும் கூட ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய மகிமை விளங்குவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கமான சூழ்நிலையிலே சந்தோஷத்தின் மகிமை விளங்குகிறது. பலவீனமான சூழ்நிலையிலே பலத்தின் மகிமை விளங்குகிறது. குறைவான சூழ்நிலையிலே நிறைவின் மகிமை விளங்குகிறது. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் தேவன் இப்பொழுது மகிமையினால் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும் என்ற வார்த்தையின்படி இப்பொழுது இந்த ஜெபத்திலே பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய மகிமை வெளியரங்கமாய் இவர்கள் சிரசின் மேல இறங்கி கொண்டிருக்கிறது. மகிமை இறங்குகிறதுனால எல்லா பலவீனங்களும் மாண்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உம்முடைய கிரியில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர். தொட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.